அக்டோபர் மாதம் 8ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை. பசும்புல் வெளிமீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்துச் செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பெயருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதாலே தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். என்னுடைய எதிரிகளின் கண் முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். திருப்பாடல் 23 1-6 முடியுள்ள இறைவசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து, அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, எங்கள் நல்ல ஆயனே, எங்கள் ஆத்தும நேசரே, அப்பா நாங்களும் கூட அறிக்கையிடுகிறோம். எங்கள் ஆத்தும நேசராக, எங்கள் ஆன்ம ஆயராக நீர் இருக்கும் பொழுது எங்களுக்கு ஒன்றும் குறைபடுவதில்லை. நன்றியோடு உம்முடைய பேரன்பு நினைத்து, இரக்கத்தை நினைத்து துதிபாடி நாங்கள் மகிழ்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் ஒன்றிலும் குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களை நடத்தி இருக்கின்றீர். அமைதியான நீர்நிலைகளுக்கு அழைத்துச் சென்று எங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுத்திருக்கிறீர். புதிய ஆற்றலினாலும் புதிய தெம்புனாலும் எங்களுக்கு நிறைவு கொடுத்திருக்கிறீர். அப்பா, எத்தனையோ விதமான சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நாங்கள் நடந்த நேர்ந்தது. ஆனாலும் கூட நீர் எங்களோடு கூட இருந்ததால், உம்முடைய கரம் எங்களை தாங்கினதால், உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் எங்களை சூழ்ந்து கொண்டதால், அப்பா ஒரு நொடி பொழுது கூட நாங்கள் தனிமையாயில்லை. நீர் எங்களை விட்டு விலகவில்லை. நீர் எங்களை ஒரு நாள் ஒரு பொடி பொழுதும் கூட விட்டு கொடுக்கவில்லை. இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய உடனிருப்பை நினைத்து, இளைப்பாறுதல் தரும் உம்முடைய பிரசன்னத்தை நினைத்து, உம்முடைய கரம் எங்களை தாங்குவதை நினைத்து நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாக நீர் எங்களை நடத்தி கொண்டிருக்கின்றீர். பரிசுத்த ஆவியானுடைய உடனிருப்பை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு நீர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீர். நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அப்பா, விண்ணக கூட்டத்தினர், தாய் கன்னிமரியாள், எல்லா புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள், பரிசுத்தர், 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 அல்லேலூயா, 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 மாட்சி மகத்துவமும் மகிமையும் ஒருவருக்கே என்று சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிற அந்த தூதர் கூட்டத்தினரோடு நாங்களும் இணைந்து ஒரு மனதாய் நாங்கள் உம்மை துதித்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், உம்முடைய நாமத்தை உயர்த்தி பாடுகிறோம். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை ஆராதிக்கப்படத்தக்க நாமத்தை, அன்பு செய்யப்படத்தக்க நாமத்தை அப்பா நாங்கள் ஒரு மனதாய் துதித்து பாடுகிறோம் ஆண்டவரே. விண்ணும் மண்ணும் ஆராதிக்கும் ஒரே நாமம், எல்லா முழங்கால்களும் மண்டியிடும் ஒரே நாமம், எல்லா நாவுகளும் அறிக்கையிடும் ஒரே நாமம் இயேசு நாமம். அப்பா அதி உன்னதமான நாமம், எங்கள் பாவங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலை தந்த நாமம், எங்களுக்கு சுகம் தரும் நாமம், எங்களுக்கு ஆறுதல் தருகிற நாமம், அப்பா பாதைகளை உண்டு பண்ணுகிற நாமம், எங்களுக்கு வெளிச்சமாய் வருகிற நாமம், எங்களுக்காக யாவையும் செய்கிற செய்து முடிக்கிற மகா பரிசுத்தமுள்ள உன்னத உயரிய நாமம். இந்த இயேசு நாமத்தை நாங்கள் ஒரு மனதாய் ஆராதிக்கிறோம். பரிசுத்தர் என்று உம்மை துதிபாடி புகழ்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் அவர்கள் பெற்றிருக்கிற சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை வழிநடத்துகிற விதத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது இப்படியாய் நாங்கள் நேசிக்கப்படுவதற்கும் அன்பு செய்யப்படுவதற்கும் அரவணைத்து வழிநடத்தப்படுவதற்கும் நாங்கள் யார்? நாங்கள் எம்மாத்திரம் ஐயா. தாவீது ராஜா அறிக்கையிட்டது போல, இம்மட்டுமாய் நீர் எங்களை நடத்துவதற்கு, இம்மட்டுமாய் நீர் எங்களை தூக்கி சுமப்பதற்கு நாங்கள் யார்? எங்கள் குடும்பம் யாது என்று சொல்லி நாங்களும் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. எங்கள் தாழ்மையில் எங்கள் நினைவு கூறுகிற தெய்வம் நீர். ஒன்றுக்கும் உதவாத தூசுக்கும் துரும்புக்கும் சாம்பலுக்கும் ஒத்த எங்களை தூக்கி நிறுத்துகிற தெய்வம் அப்பா. உயர்குடி மக்களிடையே எங்களை அமரச் செய்து அழகு பார்க்கிற தெய்வம், எங்களை உயர்த்தி எங்களை பெருக பண்ணுகிற தெய்வம். உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுவேன் என்று சொல்லி அப்பா நீர் ஆசீர்வதித்து எங்களை பெருக பண்ணுகிற தெய்வம் ஆண்டவரே. வாக்கு மாறாத நீதியுள்ள நல்ல தகப்பன் நீர் ஒருவரே அப்பா. எங்களுக்கு என வாக்கு கொடுத்திருக்கிற யாவற்றையும் செய்து முடிக்கிற தெய்வம், செய்து மகிழ்கிற தெய்வம். திட்டமிடுவதும் நானே, செயல்படுத்தி மகிழ்வதும் நானே என்ற வார்த்தையின் பிரகாரமாக எங்களுக்காக திட்டமிட்டிருக்கிற உம்முடைய திட்டங்கள் யாவற்றையும் நீர் நிறைவேற்றி முடிக்கும் வரைக்கும் நீர் எங்களை ஒரு நாளும் கைவிடுவதில்லை, எங்களை விட்டு கொடுப்பதும் இல்லை. இந்த உலகத்திற்கும் சாத்தான் கரத்திற்கும் உலக மனிதர்களுடைய கரத்திற்கும் எங்களுக்கு எதிராக எழுகிற எல்லா விரோதிகளுடைய கரத்திற்கும் நீர் ஒரு நாளும் எங்களை விட்டு கொடுப்பதில்லை. இருதயத்தின் ஆழத்திலிருந்து விட்டு கொடுக்காத உம்முடைய பேரன்பை, எங்களோடு உடன் பயணிக்கிற உம்முடைய பேரிரக்கத்தை நன்றியோடு நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு பேசுகிறீர். பேசுகிற நீர் என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர் அப்பா. இதோ இன்றைய நாளிலும் கூட எருசலேம் நோக்கி சென்று கொண்டிருந்த நீர் வழியில் பெத்தானியாவில் இருந்த உம்முடைய நண்பர் லாசரின் வீட்டிற்கு சென்று அப்பா ஓய்வெடுத்ததை அங்கிருந்த உம்முடைய நண்பர்களான லாசரும் அவருடைய சகோதரிகள் மார்த்தாவும் மரியாவும் உம்மை வரவேற்றதை என குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். ஆமாண்டவரே, மார்த்தாவும் மரியாவும் லாசரும் ஒரு குடும்பமாய் உம்மை வரவேற்றார்கள். தன்னுடைய இல்லத்தில் அப்பா தங்களுடைய இல்லத்தில் உம்மை வரவேற்றார்கள். உம்மோடு உறவாடினார்கள், உணவுண்டார்கள், உம்மிலே அகமகிழ்ந்தார்கள், அக்களித்தார்கள், களி கூர்ந்தார்கள். வாழ்க்கையில் போராட்டங்கள் இருந்தாலும் எத்தனையோ விதமான பாடுகள் மத்தியிலும் கூட அவர்கள் உம்மோடு கூட பயணித்ததால், அவர்கள் உம்முடைய பிரசன்னத்தில் ஆறுதலையும் இளைப்பாறுதலையும் பெற்றுக்கொண்டதால் அப்பா அகமகிழ்ந்தார்கள், அக்களித்தார்கள். இதோ மார்த்தாவோ பற்பல பணிகளில் மிகவும் பரபரப்பாக இருக்கின்றார். ஆனால் மரியாவோ நல்ல பங்காகிய உம்முடைய பாதத்தில் அமர்ந்து உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய, உம்முடைய குரலை கேட்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுக்கொண்டதற்காக இதோ மரியா நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டாள் என்று சொல்லி உம்மால பாராட்டப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். மார்த்தாவுடைய விருந்தோம்பல் சிறந்ததுதான், அதை மறுப்பதற்கில்லை. ஆனாலும் அதைவிட உயர்ந்தது உம்முடைய காலடியில் அமர்ந்து உம்முடைய வார்த்தையை கேட்பது. மரியா இதை உணர்ந்து அதன் பிரகாரமாக செய்தார். இன்று நாங்களும் கூட மரியாவை போல அப்பா நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து மார்த்தாவை போல எங்களுடைய பற்பல காரியங்களில் மாத்திரம் நாங்கள் ஈடுபட்டு இருக்காமல் உம்முடைய பாதத்தில் அமர்ந்து உம்முடைய குரலை கேட்டு உம்முடைய முகத்தை பார்த்து உம்முடைய அழகை ரசித்து உலகை மறந்து உம்மோடு கூட இணைந்து வாழக்கூடிய கிருபையை நாங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது இந்த உலகத்திற்குரிய போராட்டங்களை எங்களால் போராடி வெற்றி பெற முடியும். முதல் வாசகத்திலும் கூட கிறிஸ்தவர்களை துன்புறுத்தியதின் மூலமாக உம்மை துன்புறுத்திய பவுல் கிறிஸ்துவுக்காக துன்புறுவதற்காக இதோ தன்னை அர்ப்பணித்து கொண்டதை பற்றி பேசுகிறதை பார்க்கிறோம். ஆமாண்டவரை, இவ்வாறு உமக்காக துன்புறுவதற்கும் உமது நற்செய்தியை புறவினத்தாருக்கு அறிவிப்பதற்கும் காரணம் உம்முடைய குரலை அவர் கேட்டதால். ஒரே ஒரு முறை நீர் அவரை சந்தித்தீர். தமஸ்கு நகர் நோக்கி போகும் பொழுது உம்முடைய குரலை அவர் கேட்டிருக்காவிட்டால் உம்மை பற்றிய நற்செய்தி மக்களுக்கு அறிவித்திருக்க முடியாது. அப்பா, இதோ அரேபியா நகரத்திற்கு சென்று, அரேபியா பாலைவனத்திற்கு சென்று அங்கும் உம்முடைய குரலை கேட்கிறார். அப்பா, உம்மை அனுபவித்த பிறகு, தமஸ்கு அனுபவத்திற்கு பிறகு அவர் எங்கும் செல்லவில்லை, யாரிடமும் சென்று தம்பட்டம் அடிக்கவில்லை. மாறாக அரேபியா பாலைநிலத்திற்கு சென்று உமோடு கூட தனிப்பட்ட ஜெபத்தில், ஆழ்ந்த ஜெபத்தில் உம்முடைய அன்பை ருசிக்கும்படி, உம்முடைய பிரசன்னத்தை உணரும்படி, உம்மால் பலப்படுத்தப்படும்படி, இதோ என்னை அனுபவித்த, இதோ என்னை ஆட்கொண்ட இந்த இயேசு யார் என்று சொல்லி உம்மை தனிப்பட்ட வாழ்க்கையில ரசித்து ருசிக்கும்படி அரேபியா பாலைநிலத்திற்குள் கடந்து செல்கிறார். அப்பா, அந்த அனுபவம் தான் வாழ்நாள் முழுவதும் உமக்காக ஓடக்கூடிய வல்லமை கொடுத்தது. வாழ்ந்தாலும் அது இயேசுவுக்காக, மரித்தால் அது எனக்கு ஆதாயமே என்று சொல்லி வைராக்கியமாய் உம்மை நேசிப்பதற்கும் உம்மை நற்செய்தியை பரப்புவதற்கும் தேவையான வல்லமையை அப்பா இந்த அரேபியா பாலைநிலத்தில் உம்மோடு கூட இருந்த அனுபவத்தில் பெற்றுக்கொண்டார். அப்பா, இன்று நாங்களும் கூட மரியாவை போல, அப்பா இந்த பவுலடியாரை போல உம்முடைய பாதத்தில் அமர்ந்து உம்முடைய குரலை கேட்பதன் வழியாகத்தான், உம்மிடமிருந்து வருகிற பலனை நாங்கள் பெற்றுக்கொள்வதன் மூலமாகத்தான் இந்த உலகத்திற்குரிய போராட்டங்களை எங்களால் போராடி வெற்றி பெற முடியும் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். இந்த உலகத்தில் நாங்கள் வாழும் நாள் வரைக்கும் இந்த உலகத்தில் நாங்கள் போராட வேண்டி இருக்கிறது ஆண்டவரே. உடலோடு உள்ளத்தோடு ஆவியில் ஒவ்வொரு நாளும் போராட்டம் ஐயா. ஆனாலும் கூட இந்த போராட்டங்களில் நாங்கள் பலனையும் ஆற்றலையும் வல்லமையும் உம்மிடமிருந்தே பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி இன்று நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். பவுலடியாரை போல அப்பா எந்த சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட வாழ்க்கை போராட்டங்களிலும் உம்மை அறிவிக்கவும் உம்மோடு கூட வாழவும் துணிந்து எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்பட்டும்.
பலப்படுத்தட்டும், திடப்படுத்தட்டும். வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கண்ணீர் நிறைந்த சூழ்நிலைகள், ஏமாற்றங்கள், தோல்விகள், மனபாரங்கள், விட்டு கொடுக்க முடியாத சில வாழ்க்கை கசப்பான அனுபவங்கள், மன்னிக்க முடியாத நபர்கள், அப்பா வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற சொல்ல முடியாத போராட்டங்கள், மறைந்து கிடக்கிற ஒளிந்து கிடக்கிற எல்லா விதமான ஆவிக்குரிய போராட்டங்கள், அப்பா பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இழப்பை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற, ஏமாற்றத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற சூழ்நிலைகள் யாவற்றையும் உடைய பரிசுத்த இரத்த கோட்டைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்கு நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் ஐயா. உடைய பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருடைய இருதயத்தையும் ஆளுகை செய்வாராக. இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், சோர்வுகள், அசதிகள், இருதயத்தில் இருக்கிற சொல்ல முடியாத சொல்லனா துன்பங்கள் அப்பா வேறறுக்கப்படுவதாக. தெய்வீக அன்பும் சமாதானம் ஒவ்வொருடைய உள்ளத்தையும் இல்லத்தையும் நிரப்புவதாக. எங்கெல்லாம் உடைய இரக்கமும் உடைய பிரசன்னமும் அவசியமாயிருக்கிறதோ, யாருடைய உள்ளத்திலெல்லாம் உடைய தெய்வீக அமைதி தேவையாயிருக்கிறதோ, ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் உடைய பிரசன்னம் கடந்து செல்வதாக. இந்த ஜெபத்துல ஒவ்வொரு நாளும் இணைந்து கண்ணீரோடு வேதனையோடு புலம்பிக் கொண்டிருக்கிற, கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற இருள் நிறைந்த சூழ்நிலையை கண்டு அப்பா, தனிமையை கண்டு, வெறுமையை கண்டு, கடன் பிரச்சனைகளை கண்டு, வியாதியை கண்டு, வேலையில்லா திண்டாட்டத்தை கண்டு, திருமண வாழ்க்கை எனக்கு அமையவில்லையே, நான் விரும்புகிறபடி எனக்கு விரும்புகிற வாழ்க்கை எனக்கு கிடைக்கவில்லையே என்று சொல்லி அப்பா ஒவ்வொரு நாளும் கண்ணீரின் மத்தியில, இருள் நிறைந்த சூழ்நிலைகளின் மத்தியில நடந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள் வெளிச்சத்தை காண்பார்களாக, உம்முடைய உதவியை பெற்றுக்கொள்வார்களாக. எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய இதோ ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும் என்று சொல்லி விண்ணகத்தை நோக்கி எங்களுக்கு உதவி வரும் கண்மலையாகிய உம்மை நோக்கி எங்கள் கண்களை, எங்கள் இருதயங்களை நாங்கள் திருப்புகிறோம் ஆண்டவரே. பரலோகம் திறக்கப்பட்டு எங்கள் கேள்விகளுக்கு, எங்கள் கண்ணீருக்கு ஒரு பதில் கிடைப்பதாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பரலோக பூலோக ஆசீர்வாதத்தால் நிரப்பப்படுவார்களாக. ஆசீர்வாதத்தை தடைபட்டி கொண்டிருக்கிற எல்லா விதமான சாத்தானுடைய தந்திரங்களும் மந்திரங்களும் சூழ்ச்சிகளும் நிர்மூலமாக்கப்பட்டு நித்திய நரகத்துக்கு தள்ளப்படுவதாக. உடைய பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவருடைய குடும்பங்களையும் இருதயங்களையும் ஆளுகை செய்வாராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.